எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப டேஸ்ட்டான ஒரு வாழைக்காய் ரோஸ்ட் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்குமே இந்த உருளைக்கிழங்கு வாழைக்காய் ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரெண்டுமே நம்ம ரோஸ்ட் பண்ணி செஞ்சு கொடுக்குறப்ப இதோடு கொடுக்கக்கூடிய அந்த லஞ்ச் பார்த்திங்கன்னா ஒரு பருக்கு கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க இந்த வாழைக்காய் ரோஸ்ட்டுக்காகவே. நல்லா மேலே பார்த்தீங்கன்னா கரகரகரன்னு இருக்கும், உள்ளுக்குள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும் வாழைக்காய் ரோஸ்ட்டு. அதிக அளவு காரமோ மசாலாவோ இல்லாமல் இந்த வாழைக்காய் ரோஸ்ட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். வாழைக்காய் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு வாழைக்காய் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மேலே இருக்கிற காம்பு, கீழே இருக்கிற நுனி பகுதி இதை மட்டும் கட் பண்ணலாம். தோல் எடுக்க வேண்டாம். தோல் எடுக்காமலே நல்லா அகலமான ஒரு பெரிய வாணலியில் நிறைய தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் இந்த முழு வாழைக்காயும் நம்ம வேக போடணும். கரெக்டாக நம்ம அஞ்சு நிமிஷம் வேக போட்டால் போதும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி அடுப்பில் ஏற்றினோடனே கொஞ்சம் உப்பு, ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். எதுக்காகன்னா வாழைக்காய் அப்படியே கொதிக்கிறப்ப அந்த பிசுக்கு கசியும், அது அப்படியே பாத்திரத்தில் ஒட்டிக்கும். இந்த எண்ணெய் சேர்த்துட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பாத்திரம் சுத்தம் பண்ணுறதுக்கு. கரெக்டாக அஞ்சு நிமிஷத்தில் பாருங்கள், நல்லா அந்த தோல் நிறம் மாறி இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வேக வச்சாலே போதும். உள்ளுக்குள்ளேயும் ரொம்ப குழையாமல் சரியான பதத்தில் அந்த வாழைக்காய் வெந்திருக்கும். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம எப்படி நேந்திரங்காக்கு அப்படியே கத்தியில் லேசாக கோடு போட்டுட்டு அந்த தோல் எடுக்கிறோமோ அந்த மாதிரி எடுக்கணுங்க. ரொம்ப அதிக நேரம் நீங்கள் வேக வச்சிட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து அந்த வாழைக்காய் ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். அதனால் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வெந்திருக்கணும். நீங்கள் கேட்கலாம், அந்த வாழைக்காயில் மேலே இருக்கிற அந்த பச்சையாக இருக்கிற தோலை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம வேக போடலாமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த மாதிரி செய்யலாம். ஆனால் கொஞ்சம் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா படல் படலாக அந்த மேலே இருக்கிற தோல் பகுதி தனியாக உங்களுக்கு வேக வைக்கிறப்ப கழண்டு வந்துடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தோலோடு வேக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்ததுக்கப்புறம் தோல் எடுத்துடலாம். எடுத்துட்டு ஓரளவுக்கு ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் ஓரளவுக்கு தடிமனாக நம்ம இந்த வாழைக்காய் வேக வச்ச வாழைக்காயை கட் பண்ணிக்கணுங்க. இப்போ நான் எப்படி காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கட் பண்ணணும். இந்த ரெண்டு வாழைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் தாராளமாக சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்ற அளவுக்கு தாங்க வரும். இந்த வாழைக்காய் மேலே நல்லா நமக்கு கோட்டிங் கொடுக்கறதுக்காக ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு, ஒரு முக்கால் டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இதுக்கும் நம்ம உப்பு சேர்க்கணும். ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அதே போல் கொஞ்சமாக மஞ்சப்பொடி, பார்க்க நல்லாயிருக்கும். காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்கிறதுனால ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணியெலாம் தெளிச்சிடாதீங்க, ஏன்னா வாழைக்காயிலே இன்னுமே கொஞ்சம் மாய்ஸ்டர் இருக்கும். அதனால் இந்த மாவு இந்த உப்பு காரத்தெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வாழைக்காவை இந்த மாதிரி ஜஸ்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணி அந்த மாவெல்லாம் கோட்டிங் ஆகிற மாதிரி இப்படியே நம்ம அழுத்தம் கொடுத்து ரெண்டு பக்கம் இப்படி பரட்டி விட்டு இப்படி தட்டு ஓரங்களில் வைங்க.
ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா நல்லா அந்த மாவெல்லாம் ஒட்டிக்கும். ஆனால் நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் உடனே அஞ்சு நிமிஷத்தில் நான் செய்ய போகிறேன். இதே மெத்தடில் சேப்பங்கிழங்கும் இதே மாதிரி நம்ம மாவில் நல்லா டஸ்டிங் பண்ணிவிட்டு ரோஸ்ட் எப்படி செய்யலாங்கிறத ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதோடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அஞ்சு நிமிஷத்தில் பாருங்கள், அந்த வாழைக்காயில் இருக்கிற ஈரப்பசையினால் நல்லா உங்களுக்கு அந்த மாவு கோட்டிங்காக இருக்கிறது தெரியுது பாருங்கள். நமக்கு ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னா இந்த எண்ணெயில் ரொம்ப மாவு பிரிஞ்சு போகாது, அது ஒன்று தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுங்க. வேணால் அதுக்கப்புறம் லேசாக ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் தண்ணியை தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் பொரிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ட்ரையாகவே அப்படியே நான் டஸ்டிங் பண்ணதை எண்ணெயில் பொரித்து காமிக்கிறேன். இது கொஞ்சம் கீழே உங்களுக்கு அந்த மாவெல்லாம் செட் ஆகுங்க. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா அமேசிங்காக இருக்குங்க. சின்னவங்கன்னு கிடையாதுங்க, பெரியவங்க கூட இந்த வாழைக்காவை இந்த மாதிரி பொரித்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. வாழைக்காயை எண்ணெயில் போட்டவுடனே நம்ம கரண்டியால் அப்படியே கிளறி விட்டுட்டோம்னா அந்த வாழைக்காய் மேலே இருக்கிற மாவு இன்னுமே எண்ணெயில் பிரிஞ்சு போயிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம டைம் கொடுப்போம். மேலே அப்படி நுரைச்சி வந்திருக்கு பார்த்தீங்களா? கொஞ்சம் மெதுவாக ரெண்டு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் கரண்டியால் அப்படி பெரட்டி விட்டிங்கன்னா நல்லாவும் ரோஸ்ட் ஆகும், மாவு கழண்டு போகாமலும் இருக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி வாழைக்காவை ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி மசாலா பொரியல் கூட செஞ்சுருக்காங்க. நான் அதுவும் பார்த்துருக்கேன். ரொம்ப சிம்பிள், காரம் அதிகம் இருக்காது. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லாம் நீங்கள் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வாழைக்காய்க்காகவே நம்ம கொடுக்குற சாப்பாடை வந்து மிச்சம் இல்லாமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க சின்ன குழந்தைங்கள்லாம். அவசியம் நீங்கள் ஒரு முறையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை இதை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் பிடிக்கும். இனிமேல் வாழைக்காய் வாங்கினாலே இந்த மாதிரி தான் உங்களுக்கு செய்ய தோணும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை பவுலில் மாற்றிட்டு வாழைக்காய் சூடாக இருக்கிறப்பே ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூளை சேர்த்துட்டு இந்த மாதிரி கோட்டிங் கொடுத்துட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. அதனால் இந்த டிப்ஸும் மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே கரகர கரன்னு சத்தம், உள்ளுக்குள்ளே அப்படியே சாஃப்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு இந்த வாழைக்காய் ரோஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னே வாழைக்காய் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ரோஸ்ட்டு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.